புதிய பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றதை அடுத்து நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கோலாகலமான கொண்டாட்டங்களில் அக்கட்சியினர் ஈடுபட்டனர். டெல்லி உட்பட பல்வேறு வட மாநிலங்களிலும் பாஜக தொண்டர்கள் உற்சாக கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். ஒருவருக்கொருவர் இனிப்புகளை வழங்கியும் பட்டாசுகளை வெடித்தும் வண்ண பொடிகளை தூவியும் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். நாட்டின் பிரதமராக பதவியேற்ற நரேந்திர மோடிக்கு வரவேற்பு தெரிவித்து பாஜக தொண்டர் ஒருவர் கவிதை எழுதி வாசித்தார்.
नमो शपथ की बने आज शान, नमो शपथ की बने आज शान, अमिताभ लता रेखा सचिन सलमान। नमो आगाज से यूं लगता भारत भारत का होगा विश्व में फिर से महान, भारत होगा विश्व में फिर से महान। राष्ट्रपति भवन होगा गुलजार, पड़ोसी देशों में बढ़ेगा प्यार। दिल्ली आज खिल रही ऐसे, आई हो जैसे मस्त बहार, आई हो जैसे मस्त बसा बहार। बसीन की नजर से दिखते नमो।
இதேபோல சென்னையில் உள்ள பாஜக தலைமையகமான கமலாலயத்திலும் தொண்டர்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். அந்த கொண்டாட்டங்களின் போது ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
விழா நாயகன் நரேந்திர மோடி தன்னுடைய இருக்கையில் வந்து அமர்ந்துட்டார். பார்ப்போம். நாங்கள் எதிர்பார்த்த அது நனவான கனவை, அந்த கனவு நனவான காட்சிகளை தான் நாம் இப்பொழுது திரையிலே பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
காட்சிகளை பார்க்கிறோம்.
Ladies and gentlemen,
அடுத்தபடியாக இந்தியாவுடைய
அரசியல் ரீதியாக மத்திய மாநில பிரச்சனைகளை கூட கோடிட்டு.
பாரத் மாதா கே, பாரத் மாதா.
மோடி பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத் மாதா கே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே.
நரேந்திர மோடி ஜி, பாரதிய ஜனதா கட்சி.
குடுங்க குடுங்க.
துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருந்தவர் இந்த தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை பெற்றிருந்தாலும் கூட.